ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Kaayu Vlogs. கணக்கு பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அப்பம்மாவோட பிறந்த நாளுக்குன்னு சொல்லி மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை சொல்லியிருந்த நீங்கள் எல்லோருக்கும் நன்றி. அப்பம்மா சார்பா, சரியா? எங்களோட அப்பம்மாட்ட சொல்லியிருந்தேன், அப்பம்மா உங்களோட வீடியோ எல்லாம் பார்க்குறவ உங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லி என்னோட முகநூலில் போட்டிருந்தேன். நான் கணக்கு பேர் வந்து வாழ்த்து செய்தி கூறியிருந்தவன் அப்படின்னு சொன்னா அவருக்கு சரியான சந்தோஷம். அப்படியோ பிள்ளை அப்படின்னு கேட்டிருந்தா. எல்லாருக்கும் நன்றி. அவாவும் வந்து நன்றி சொல்ல சொன்னுவா, சரியா? அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வளமையை போல எங்களுடைய அப்பம்மாவோட 74வது பிறந்த நாள் கொண்டாட்டம் ஒரு ஆடம்பரம் இல்லாம ஒரு சாதாரண முறையில வந்து மகிழ்ச்சியா வந்து கொண்டாடி மகிழ்ந்தோம். சரியோ? பாத்தீங்கன்னு சொன்னா குட்டியா ஒரு கேக் கொண்டு எங்களோட ப்ரௌனி கேக்ல வந்துட்டு குட்டியா ஒரு கேக் கொண்டு செஞ்சு ஓகே அப்பம்மாவோட பூட்ட புள்ளிகள் இவே, சரியோ? பூட்ட புள்ளிகள் முன்னிலையில பேர பிள்ளைகள், அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா அப்பம்மாவோட மகள் மகன்மார் எல்லாரும் இருக்க அழகான முறையில ஒரு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சின்னதா ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் கொண்டாடி முடிஞ்சுது. சரியோ? கேக்கெல்லாம் வெட்டியாச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் விசேஷமா அப்பம்மா என்ன ஒரு விசேஷமும் இல்லையோன்னு கேட்டால் இன்றைக்கு வந்துட்டு பிரியாணி செஞ்சு கொடுத்தவா, சரியா? அப்பம்மா செய்ய இல்ல, அத்தை அம்மா எல்லாரும் சேர்ந்து பிரியாணி செஞ்சவா. அதுக்கு முன்ன கேக் கட்டிங் எல்லாம் முடிஞ்சு அப்பம்மாவோட பூட்ட பிள்ளைகளெல்லாம் கேக்கெல்லாம் தீத்தி நல்லபடியா முடிஞ்சுது. சரியோ? அவாக்கு சரியான சந்தோஷம். நிறைய பேர் முகநூல்ல விஷ் பண்ணதுண்டு அவாக்கு காட்டினான். தமிழ்ல எல்லாம் வாழ்த்து செய்தி கூறியிருந்த நீங்கள் அவாக்கு சரியான சந்தோஷம். அவன் சொன்னா எல்லாருக்கும் தான் நன்றி சொன்னதா சொல்ல சொல்லி, சரியா? அப்பம்மாக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வருஷம் 74வது பிறந்த நாள், சரியா? அப்பம்மா ஆரோக்கியத்தோடையும் சந்தோஷமாவும் அடுத்தடுத்த பிறந்த நாள் நிறைய கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க, சரியா? அப்ப கேக் வெட்டினதான் தாமதம், அப்படியே எனக்கு உனக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் செஞ்ச ப்ரௌனி கேக்கை பீசஸா வெட்டி வந்த எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்டாச்சு. சரியோ? கேக் எல்லாம் முடிஞ்சது. அடுத்தது என்ன, மத்தியானத்துக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்டால் அப்பம்மா சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து பிரியாணி அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி, பிரியாணின்னு சொன்னா ஒரு பிடி பிடிக்கத்தானே வேணும், சரி வடிவா சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு எப்படியும் இந்த வருஷம் எங்கட தளத்துல வந்து பிரியாணி வீடியோ கணக்கு போட இல்லைன்னு போன போன வருஷம் ஒரே பிரியாணி செய்யறோம், அங்க செய்யறோம், இங்க செய்யறோம், மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி அப்படின்னு சொல்லி போடுவோம். இந்த வருஷம் சரியான மாதிரி குறைவு. ஏன்னு சொன்னா பிரியாணி வீடியோ கணக்கு போடுறதால ஓகே உங்களுக்கு பாக்குறதுக்கு சலிச்சு போடும்னு சொல்லி போட்டு பெருசா நான் போடுறேன் இல்லை. ஏன்னா இந்த மாசம் பரங்காய் பணியார வீடியோ தான் ஒரே போட்டு கொண்டிருப்பேன். முக்கியமா சொல்றேன், பரங்காய் பணியார வீடியோ பார்த்தாக்கள் வந்துட்டு நிறைய பேர் முன்னுக்கே கேட்டிருந்தவ யார் யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பனங்காய் பணியாரம் தேவைன்னு சொன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. சரியோ? சரி, இப்பதான் வந்து அம்மா வந்து கோழி இறைச்சியை வந்து வடிவா குளிச்சு கொண்டிருக்கிறா. தயிரெல்லாம் விட்டு ஊற விட போறோம். அன்னாசி பழம் இருக்குது, ஒரு சம்பல் ஒன்று போடுறதுக்காக அன்னாசி பழம் வாங்கி வச்சிருக்கேன். எனக்கு பழங்கள்லயே பிடிச்ச பழத்துல மிக முக்கியமான பழம் பாத்தீங்கன்னு சொன்னா அன்னாசி பழம். ரெண்டு தான் கிடக்குது. அது சம்பல் போட போயிடணுமா, அதனால வந்துட்டு வடிவா வெட்டி சாப்பிடணும், இல்லாட்டி நாக்குல கடிக்கும். அதனால வந்து வெட்டட்டும் சாப்பிடுவோம் அப்படின்னுட்டு எடுத்து பார்த்து பார்த்து கொண்டிருந்த நல்ல வாசனையா இருந்தது. சரி என்று சொல்லி போட்டு கேக் சாப்பிட்டது ஒரே தித்திப்பா கிடக்குது. அப்ப உரைப்பா சாப்பிடணும். எப்ப சமைச்சு முடிப்பீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு வளமையா பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள பிரியாணி செய்வோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அம்மாட கையாலையும் அத்தையின் கையாலையும் அவைண்ட பொறுப்புல கொடுத்துரும். இன்றைக்கு நீங்க செஞ்சுதாங்கோ, நாங்க சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லி போட்டு. சரியோ, அத்தையும் அம்மாவும் தான் இன்றைக்கு பிரியாணி வந்து தயார் செஞ்சவ. சரியோ, நினைச்ச மாதிரி சரியான நேரத்துக்கு மதிய சாப்பாட்டுக்கு முடிஞ்சது பிரியாணி. சரியோ, அப்ப வந்துட்டு எல்லாருக்கும் அம்மா போட்டு போட்டு கொடுத்து கொண்டிருந்தேன். எனக்கு கூடிட்டுது கொஞ்சம் குறையுங்கன்னு சொல்ல அம்மா போட்டதை வந்து கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு எனக்கு தந்தா தான் அந்த சம்பளம் நசிப்பழம், ஆப்பிள், கேரட், மற்றது என்னது ஏதோ ஒன்று போட்டவ. சரி, அதெல்லாம் போட்டு நல்லபடியா ஒரு மதிய நேர சாப்பாடு வந்து அப்பம்மாவோட பிறந்தநாள் கொண்டாட்டத்துல வந்து சந்தோஷமான ஒரு நிகழ்வா வந்து இருந்தது. சரியோ, வாழ்த்து சொன்ன எல்லாருக்கும் நன்றி. அடுத்த காணொளியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பனங்காய் பணியார வீடியோ போட்டதான் போட்டது, எங்களுக்கு தர மாட்டீங்களோ பனங்காய் பணியாரம் அப்படின்னு கேட்டிருக்காமே நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ். பாத்தீங்க சொன்னா பனங்காய் பணியாரம் பருத்தித்துறை ஸ்பெஷல் தட்டவடை சேல் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் கஸ்டமர் வந்து எங்களுக்கு ஆர்டர் தந்திருந்தாங்க. அதற்கேற்ற வகையில பாத்தீங்கன்னு சொன்னா கொழும்புல இருந்த ஒரு அம்மா வந்துட்டு எங்களுக்கு பனங்காய் பணியாரம் வேணும் அப்படின்னு சொன்னதால பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு சரியான முறையில வந்துட்டு பனங்காய் பணியாரம் அதோடு சேர்த்து பருத்தித்துறைக்கு பேர் போன பருத்தித்துறை தட்டவடையும் கேட்டிருந்தவங்க அவங்களுக்கு வந்து உரிய முறையில வந்துட்டு பார்சல் பண்ணியாச்சு. இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து டெலிவரி பண்ண போறோம். சரியோ? சரி, பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, எந்த இடத்துல இருந்து கிடைக்குது, எவ்வளவு விலை அப்படின்னு கேட்டு. அவ்வளவு பேரும் அதுல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க எனக்கு மெசேஜ் பண்ணி இன்பாக்ஸ்ல வந்துட்டு விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. சரியா, உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னா பனங்காய் பணியாரம் இந்த சீசன் முடியும் வரைக்கும் தான் இருக்குமா, பிறகு நினைச்சு பார்த்தாலும் கிடைக்காத அளவுல இருக்கும். சரியோ, தேவையானவங்க பருத்தித்துறை வடை பனங்காய் பணியாரம் தேவைன்னு சொன்னா ஆர்டர் போடுங்கோ.